அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம மணி புக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மணி புக்கில் இது வரைக்கும் நான் வெறும் முந்நூற்றி அறுபது ரூபா கட்டி வந்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டான ஒரு கம்பெனியாக சொல்லலாம். ஸோ இன்றைக்கி சில அப்டேட்லாம் வந்து வந்திருக்குங்க. ஸோ அந்த அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்டேட்னா, ஸோ இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்பயும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகுது. இன்கம்லாம் சேஞ்சஸ் ஆகலை, Withdraw லிமிட்டில் சேஞ்சஸ் ஆகிருக்கு. இப்போ லெவல் இன்கம்ல சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க போல், அதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து இப்போ ஆப்ஷனுக்குள்ளே போய்ப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ அடிஷனல் ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா லீடர் பிளான் சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ லீடர் பிளான் என்னன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ லீடர் பிளான் அப்படின்னா பிளாட்டினம், அதாவது பிளாட்டினம் லீடர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து ப்ரைஸ் ஜீரோ. இதை வந்து பர்ச்சேஸ் நம்ம பண்ணிக்கலாம் யார் வேணால். அதுக்கு நான் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, பிளாட்டினம் பிளான்லேயே, அதாவது ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பிளானில் அஞ்சு பேர்த்த ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இந்த பிளான் வந்து யார் வேணால் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ டேரக்ட் ரெஃபலாக அஞ்சு பேர்த்த வந்து நீங்கள் ரெஃபர் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா பிளாட்டினம் லீடர் ஆகிடுவீங்க. இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ, இது டெய்லி வந்து ஐநூறுரூவா கிடைக்கும் அடிஷனல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, diamond leader, so diamond plan அதுலேயும் அஞ்சு ரெஃபர் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெய்லி கிடைக்கும். ஓகேங்களா? அஞ்சு ரெஃபர் கொடுத்தவங்களுக்கு டைமண்ட் பிளான் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் பர்ச்சேஸ் ஆகிடும். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, பர்ச்சேஸ் பண்ணுறேன், நான் ஆகலை. ஆனால் வந்து நிறைய பேர் ரெஃபர் பண்ணுறீங்க. ரெஃபர் பண்ணக்கூடிய ஆட்கள் இந்த பிளான்லாம் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு அஞ்சு பிளாட்டினம் அஞ்சு பிளாட்டினமில் ஒரு அஞ்சு ரெஃபர் கொடுத்துட்டு நீங்கள் இந்த பிளான் பிளாட்டினம் லீடர் பிளான் எடுத்துக்கலாம். டெய்லி ஐநூறுரூவா கிடைக்கும். ஓகேவா? அன்லிமிட்டட் டேஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி டைமண்ட் லீடர், டைமண்ட் பிளானில் ஒரு அஞ்சு ரெஃபர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து இரநூறுவா இந்த பிளான் எடுத்துகிட்டு ஃப்ரீயாகவே இந்த பிளான் நம்ம எடுத்துக்கலாம், அஞ்சு ரெஃபர் கொடுத்தாவே. சரிங்களா? அதுவும் டைமண்ட் பிளானில். டைமண்ட் பிளான் என்ன, கோ இதுனா என்னன்னு சொல்லி பிளாட்டினம் பிளான் பார்ப்போம். ஸோ பிளான்குள்ளே போயிடுவோம். ஓகே, நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உள்ளே வாங்க. உள்ளே வந்து பிளான்குள்ளே போங்க. பிளானை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? உள்ளுக்குள்ளே வந்து பிளானை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இங்கே ஒரு நா நாலஞ்சு விதமான பேக்கேஜ்லாம் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பத் இதுக்கு முன்னாடி ஃப்ரீ பேக்கேஜ் இருந்தது. ஃப்ரீ பேக்கேஜ் இப்போ எடுத்துட்டாங்க. மினிமம் பத்து ரூபா கட்டினா தான் நம்ம இந்த பேக்கேஜ் எடுக்க முடியும். டெய்லி ரெண்டு ரூபா கிடைக்கும். ஓகேவா? இன்வைட் பண்ணால் ஒரு இன்வைட்டுக்கு அஞ்சு ரூபா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி அடுத்த பேக்கேஜ் முந்நூற்றறுபது ரூபா, டெய்லி எட்டு ரூபா கிடைக்கும். சரிங்களா? இன்வைட் பண்ணால் ஒரு ஒரு ரெஃபருக்கு முப்பத்தாறு ரூபா கிடைக்கும். டெய்லி நம்ம செல்ஃப் இன்கமாக வந்து நம்ம பத்து முந்நூற்றறுபது ரூபா கட்டினாவே எட்டு ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ நம்ம டைமண்ட் பிளான் என்னென்னு பார்த்துருவோம். அதெல்லாம் முதல்ல பார்த்துட்டோம் பல வீடியோவில். ஸோ இப்போ வந்து பிளாட்டினம் பிளான்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதில் அஞ்சு ரெஃபர் கொடுத்தோம்னா நமக்கு இந்த பிளான் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ லீடர் பிளான் எக்ஸஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி இந்த பிளானில் இருக்கீங்கனாலும் இந்த பிளானில் நீங்கள் இருக்கீங்க. ஓகேவா? அஞ்சு ரெஃபர் கொடுங்க, இன்னொரு எக்ஸஸான ஒரு பிளான் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி டைமண்ட் பிளான், டைமண்ட் பிளான்னா ஐயாயிரரூவா. ஸோ ஐயாயிரரூவா கட்டி ஒரு அஞ்சு ரெஃபர் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டெய்லி வந்து ஃப்ரீ பிளானாக வந்து ஒரு அடிஷ்னல் பிளானாக உங்களுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து லீடர்ஸ்க்காக ஸ்பெஷலாக கொடுக்கப்பட்ட பிளான். ஸோ அதை பற்றி நான் பார்க்க வந்தோம், பார்த்தாச்சு. சரிங்களா?
ஓகே, இங்கே இங்கே பிளான்குள்ளே வாங்க. பிளான்குள்ளே வந்து நீங்கள் என்னென்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்தாவே தெரிஞ்சுக்கலாம். என்னோட ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் விட்ரா கொடுத்தா நைட்லாம் ரிசீவ் ஆகிடுங்க. இப்போ வாங்க, விட்ரா லிமிட்டில் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இருபத்தெட்டு விட்ரா பக்கம் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் விட்ரா பண்ண மறந்துட்டேன், சில பர்சனல் வேலைகள் இருந்ததுனால விட்ரா பண்ண மறந்துட்டேன். ஸோ விட்ரா வாலெட்லையும் பார்த்தீங்கன்னா நான் ரெக்வஸ்ட் வாலெட் கொடுக்குறேன் பாருங்க. இன்றைக்கி கூட நிறைய பேர் வந்து பத்தாயிரம் பேக்கேஜ் எடுத்தாங்க. ஓகேவா? அதன் மூலிமா ரெஃபல் இன்கம்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் எனக்கு கொஞ்சம் லிமிட்லாம் அதிகமாக இருக்குது. ஆயிரத்தி எழுநூறுவா வந்து நமக்கு வந்திருக்கு. அதை வந்து இங்கே அப்படியே இங்கே டைப் பண்ணுறோம் அப்படி அப்படி வச்சுக்கோங்களேன். இங்கே டைப் பண்ணுறோம் அப்படின்னா சப்மிட் கொடுத்தா நமக்கு வந்து ஆயிரும். ஆனால் வந்து விட்ரா டைமிங் வந்து பத்து டு ஆறு தான். ஓகேவா? ஸோ நம்ம காலையில் பத்து மணிக்கு கொடுத்தா நைட்டு பத்து மணிக்குள்ளே ரிசீவ் ஆகிட்டு இருக்குது இந்த கம்பெனியில். ஸோ ஆறு மணி வரைக்கும் நை ஈவினிங் வரைக்கும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் ஆறு அஞ்சே முக்கால் பண்ணால் கூட உங்களுக்கு பத்து மணிக்குள்ளே வந்துடுதுங்க. ஓகேவா? அதுதான் இந்த கம்பெனியோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இந்த இதில் வந்து முதல்ல வந்து ஐம்பது ரூபா இருந்தாவே விட்ரா பண்ணிக்கும்படி வந்து இருந்தது. ஆனால் இப்போது ஐநூறுரூவா ஆக்கியிருக்காங்க. சரிங்களா? நல்ல விஷயம் தான் இதுவும். எதனால் நல்ல விஷயம் அப்படின்னா கொஞ்சம் பல்காக அமௌண்ட் கிடைக்கும். ஐம்பது ரூபா வந்தாவே நல்ல விஷயமா தான் இருந்தது எல்லாத்துக்குமே. ஆனால் ஒரு கம்பெனியை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நிறைய கம்பெனி பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் வந்து நிறைய நபர்களுக்கு வந்து போட முடியாது. நம்பர் ஆஃப் ட்ரான்சாக்ஷன் வந்து அதிகமாகும் போது உங்களுக்கு வந்து அதெல்லாம் போட முடியாது, ஒரு கம்பெனியால் சாத்தியம் இல்லை. ஸோ ஸ்டார்ட் அப்பில் ஒரு கம்பெனிகள் போடுவாங்க. ஸோ அது லாங் டைம் ரன் பண்ணக்கூடிய கம்பெனிகள்லாம் வந்து விட்ரா லிமிட் மாற்றுவாங்க. யாரெல்லாம் ட்ராவல் பண்ணி பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, நான் ட்ராவல் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு அந்த விஷயங்கள் நல்லா தெரியும். ஓகேவா? அதாவது ஐநூறுரூவா இருந்தால் தான் ஒரு நம்பர் ஆஃப் ட்ரான்சாக்ஷன் குறையும். இப்போ ஐம்பது ஐம்பது நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்கள், ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா கொடுக்குறோம். ஓகேவா? எத்தனை ஐம்பது வந்து ஐநூறு ஆகும்? பத்து பேர், ம் பத்து டிரான்சாக்ஷன் குறையும்ல. இப்போ ஐநூறுரூவா ஒரு ஆள் தான் போட முடியும்னா பத்து டிரான்சாக்ஷன் குறையும்ல. ஸோ நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன் வச்சு தான் பேங்கிங்லாம் வந்து பேமெண்ட் பண்ண முடியும். ஸோ அந்த நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன் குறைக்கிறதுக்காக அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுவும் வந்து நல்ல விஷயமா தான் நமக்கு படுது. ஸோ இன்றைக்கி கூட நிறைய பேர் விட்ரா கொடுத்துருக்காங்க. பத்து மணிக்குள்ளே வந்து ரிசீவ் ஆகிடும். நாம் நாம் வந்து நாளைக்கு விட்ரா கொடுத்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம காலையில் ஷாக்கிங் ஆனோம். என்னென்னா மை அதாவது my referral ஆப்ஷனே தூக்கிட்டாங்க காலையில், இப்போ தான் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. My my referral option வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் மூணு லெவல் இன்கம். ஓகேங்களா? இப்போ லெவல் ஒன்னில் பத்து பர்சன்ட் ஓகேவா நமக்கு கிடைக்கும். ஸோ லெவல் ஒன்னா என்னென்னா ஒன் டைம் ரெஃபரல் கமிஷன் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு லெவல் டூவில் அதாவது டெய்லி டாஸ்க் பண்ணுறாங்க இல்லையா, டெய்லி வந்து பார்த்திங்கன்னா மை பிளானில் போயிட்டு நம்ம டாஸ்க் பண்ணுவோம். ஸோ my பிளானில் போய் தான் நம்ம டாஸ்க் பண்ண போகிறோம். இந்த கெட் இன்கம் கொடுத்தா மட்டும் நம்ம வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும். என்னென்ன பிளான் எடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வரும். சரிங்களா? அதெல்லாம் கிரெடிட் ஆகிடும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எப்படி பிளான்லாம் எடுக்குன்னு சொல்லி பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு பிளாங்கிங் சீட்டாக கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்டன்ட் ரீசார்ஜில் போய் தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேக்கேஜ் எதுவும் இருக்கிறதா இருந்தால் இந்த இன்ஸ்டன்ட் ரீசார்ஜில் போகணும். இங்கே அமௌண்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போய் பேமெண்ட் பண்ணிட்டு அந்த ஆர்டர் ஐடி எடுத்து வந்து இங்கே போடணும். ஆர்டர் ஐடியில் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. உள்ளுக்குள்ளே ஆர்டர் ஐடி வரும். இந்த இந்த வீடியோவில் சொல்லியிருப்பாங்க how to பேன்ற இதில் கிளிக் பண்ணி பாருங்கள், அதை சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு பண்ணுங்கள். சரியா? நிறைய பேர் அதை பார்க்க மாட்டேறீங்க, கண்ணை மூடிட்டு வந்து பண்ணிடுறீங்க. மற்ற கம்பெனி மாதிரி நினச்சிட்டு டிரான்சாக்ஷன் நம்பர் யூபிஐ நம்பர்லாம் வந்து போடுறீங்க. அதெல்லாம் ஆட் ஆகாது. ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் ஐடி போயிட்டு காப்பி பண்ணிட்டு வந்து இங்கே போட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஆர்டர் ஐடி வந்தோடனே காப்பி பண்ணிட்டு வந்து இங்கே போட்டிங்க அப்படின்னா ஆட் டு வாலெட் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆட் ஆகிடும். ஓகே, ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் போயிட்டு பிளான்ஸ்குள்ளே போகணும். பிளான்ஸ்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பேக்கேஜ் வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு தகுந்த பேக்கேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அதாவது ஒரு ஒரு நபர் வந்து ஒவ்வொரு பிளானும் ஒவ்வொரு வாட்டி தான் எடுக்க முடியும். எல்லா பிளானும் வேணும்னா எல்லா பிளானும் எடுத்துக்கலாம், ஒவ்வொரு வாட்டி எடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டு ரெண்டு வாட்டி ஒரு பிளானை சூஸ் பண்ண முடியாது. இப்போது உள்ளுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பிளான் இருக்குது அப்படின்னா ஏழு பிளான் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏழு பிளானுக்கும் இன்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஆனால் ஒரே பிளானை ரெண்டு வாட்டி நீங்கள் சூஸ் பண்ண முடியாது. உங்கள் நம்பர் ஆஃப் டைம் ஒன்று இருக்கா, எல்லாமே ஒன்று ஒன்று தான் இருக்கும். எல்லா பிளானும் ஒரு ஆள் வந்து ஒரு வாட்டி தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, இன்றைக்கி வந்து அப்டேட், முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா லீடர்ஸ் பிளான் வந்து எக்ஸஸாக கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து Withdraw லிமிட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா ஆக்கியிருக்காங்க. ஐம்பது ரூபா கிடையாது இனிமேல், ஐநூறுரூவா. ஓகேவா? ஐநூறுரூவா லிமிட் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்பர் ஆஃப் பீப்புள் அதிகமாகும் போது அங்கே வந்து டிரான்சாக்ஷன் ஆகாமல் அது குறையும். அதாவது எல்லாமே ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, லாஸ்ட்டாக வந்து சனிக்கிழமை கொடுத்து கொடுத்தது நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன் கொஞ்சம் குறைஞ்சதுனால, அதாவது நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன் அதிகமானதுனால சில பேர்த்துக்கு வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அது வந்து இப்போ நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் விட்ரா லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி வந்து நெகட்டிவ் வார்த்தைகள்லாம் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. பேமெண்ட் வந்து கரெக்டாக வந்துட்டு இருக்கு. சில பேர் நெகட்டிவாக உட்காந்து பேசிட்டு உட்காந்துருக்காங்க அப்படின்னா அவங்க தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த கம்பெனி ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. சரிங்களா? நம்மளாம் நெகட்டிவாக பேசுறது கிடையாது. கம்பெனி உண்மையாக ஒரு கம்பெனி ஜென்யூனாக இன்கம் தருது அப்படின்னா அதை நியாயத்தை தான் பேசுவோம். சரிங்களா? ஸோ நமக்கு நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தோணுது. ஆனால் நம்ம நான் நிறைய பேருக்கு வருத்தங்கள் இருக்கும், ஐம்பது ரூபாவில் வந்து அதிகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தங்கள் இருக்கும். ஆனால் அது எதுக்காக பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஓகேவா? ஏன்னா இங்கே வந்து அதிகமான மெம்பர்ஸ்க்கு அக்கௌண்ட்லேருந்து போட முடியாது. ஒரு அக்கௌண்ட்லேருந்து ஒரு பேமெண்ட் போடணும் அப்படின்னா அது பர்மிஷன்லாம் வாங்கிட்டு வராங்க அப்படின்னா ஒரு நூறு நூற்றம்பது பேர் தான் ஒரு அக்கௌண்ட்லேருந்து போட முடியும். ஓகேவா? அந்த மாதிரி தான் இப்போ நம்ம மணி புக்கில் அதிகமான பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட டெலிகிராம் குரூப்லேயே ரெண்டாயிரம் பேர் பக்கமாக இருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ரெண்டாயிரம் பேர் பக்கம் இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கும் போடணும் இல்லையா? அதனால் number of withdraw limit increase பண்ணால் அவங்க வந்து விட்ரா பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். மற்றவங்களுக்குலாம் விட்ரா பண்ணுறவங்களாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஓகேவா? மற்றபடி நீங்களும் வந்து பத்தாயிரரூவா பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா டெய்லி ஐநூறுரூவா கிடைக்க போகுது. இல்லைனா வந்து டைமண்ட் பிளான் எடுங்க, டெய்லி வந்து உங்களுக்கு இரநூறுவா வரும். மூணு நாளைக்கு கொஞ்சம் கூட விட்ரா கொடுத்துக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கம்பெனி குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணுறது? ஸோ இங்கே பாருங்க, இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே உங்களோட ரெஃபர் லிங்க் இருக்கும், நீங்கள் காப்பி பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணி மற்றவங்களுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். இங்கே இப்போ ஜாயின் டெலிகிராம் இருக்கா, இதுதான் கம்பெனி குரூப். இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கம்பெனியோட டெலிகிராம் சேனலில் டேரெக்டாக நீங்கள் நீங்கள் ஜாயின் கேட்டால் ஜாயின் கொடுத்துருங்க. சரியா? நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன், எனக்கு மியூட்னு கேட்குது. உங்களுக்கு ஜாயின் கேட்டால் ஜாயின் கொடுத்துருங்க. சரியா? உங்களுக்கு பாருங்க ஃபுல்லாக வந்து என்னென்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அப்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம் பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே டேட்டு ஓகேங்களா? இன்றைக்கி வந்து வந்து அப்டேட் பற்றி நிறைய பேர் நிறைய விஷயம் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அதெல்லாம் அதான் போட்டிருக்காங்க. ஸோ லீடர்ஸ் பிளான் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்ல விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அது அது என்னென்ன பெனிஃபிட்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இத்தனை இன்றைக்கி வந்து எத்தனை பேர் வந்து பேக்கேஜ் எடுத்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கே வந்து நிறைய பேர் நானூற்றி இருபத்தொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் பிளானில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டும் காட்டுறாங்க. இதெல்லாம் உண்மையான ரிப்போர்ட் தான். ஏன்னா நமக்கே நிறைய பேர் எடுக்கிறாங்க, நமக்கே தெரியுது. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த விட்ரா லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, கம்பெனி வந்து அவ்வளோதான், இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நெகட்டிவ் வார்த்தைகள் பேசியிருந்தாங்க. நெகட் அதுவும் வந்து போட்டிருக்காங்க. நம்பிக்கை இல்லாதவங்க மற்றவங்க சம்பாதிக்கிறத வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஓகே, நல்ல விஷயம். ஏன்னா அப்படி தாங்க இப்போ பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். சும்மா ஏதோ ஒரு கம்பெனி ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அடுத்தடுத்த கம்பெனி கூட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ சம்பாதிக்கிறவங்களையும் சம்பாதிக்க விடாமல் இது பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் வந்துட்டு இருக்குங்க இதெல்லாம். மணி புக்கெல்லாம் காலையில் விட்ரா கொடுத்தா எந்த கம்பெனிங்க நமக்கு தருது ஈவினிங்குள்ளே? இந்த கம்பெனி தான் தருது. ஸோ புரிஞ்சிட்டு இது பண்ண வேணாமா? ஸோ எந்த எந்த டவுட்டாக இருந்தாலும் இதில் போட சொல்லியிருக்காங்க, போட்டிருக்காங்க சில பேர். ஸோ கேட்டிருக்காங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பிளாட்டினம் பிளானில் தான் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? இப்போ வந்து டைமண்ட் பிளான்லையும் கேட்டபடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கும் லீடர்ஸ் பிளான் கொடுங்க. அதாவது நீங்கள் டைமண்ட் பிளான்லேயே இருந்தால் கூட அஞ்சு பேர்த்த கொடுத்துட்டு மறுபடியும் எக்ஸஸாக டைமண்ட் பிளான் வந்து எடுத்துக்கலாம், லீடர்ஸ் பிளான் சொல்லிட்டு. ஓகேவா? அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ உங்கள் விட்ராலாம் சென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா பெய்டுன்னு சொல்லி போட்டுருவாங்க. இங்கே பெய்டுன்னு சொல்லி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னா நமக்கு மூணு மணி நேரத்தில் வந்து ரிசீவ் ஆகிடுது. ஸோ உங்களுக்கு பெய்டுன்னு காட்டுச்சுன்னா மூணு மணி நேரத்தில் வந்து ரிசீவ் ஆகிடும். ஓகேவா? ஏன்னா நெஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் தான் பண்ணுவாங்க. அதில் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். ஓகேவா? அதை மட்டும் வெயிட் பண்ணிக்கோங்க. சனி ஞாயிறு போடக்கூடிய இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். திங்கள் டு வெளியில் நமக்கு காலையில் இந்த மாதிரி பெய்டுன்னு போட்டாவே மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்துடும். சரிங்களா? சனிக்கிழமை இப்படி போட்டால் மட்டும் உங்களுக்கு வந்து அது லேட் ஆகும், திங்கக்கிழமை தான் வரும். ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ மற்றபடி கம்பெனி பற்றி குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. பர்ஃபெக்டாக காலையில் விட்ரா கொடுத்தா ஈவினிங்லாம் ரிசீவ் ஆகிட்டு இருக்குது. அந்த இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? விட்ராலையும் விட்ரா பண்ணும்போது அந்த லிமிட் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதுதான் சேஞ்சஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு லீடர்ஸ் பிளானை அடிஷ்னலாக பெனிஃபிட்டாக தான் கொண்டு வந்திருக்காங்க, மக்களுக்கு பெனிஃபிட்டாக தான் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சொல்ல வந்த விஷயம் தான் சொல்லியாச்சு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிஸ்னஸ் பிளான் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லாவே வந்து இது கொண்டு போவாங்கன்னு நம்பிக்கைகள் இருக்குது. ஆனால் வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்க, இல்லைனா ஜாயின் பண்ண வேணாம், அதையும் நான் சொல்லிக்கிறேன். நம்ம எப்படி கிடையாதுங்க. ஓகேவா? ஏன்னா வந்து நம்ம சொல்கிறோம், இன்கம் எடுக்கிறோம், காட்டுறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.